ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட one nought seven days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா travel time. So travel time அப்போ நீங்கள் ஒரு அவேர்னஸ் video ங்க. ஸோ நீங்கள் வாமிட்டிங் சென்சார் ஏதாவது ஒரு வாமிட்டிங் செக்ஷன் இருக்குன்னா நீங்கள் கேரி பேக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் வாங்கிக்கோங்க. ஸோ எதுக்காக இந்த பதிவை ஒரு அவேர்னஸ் video சொல்கிறேன்னா, ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்துக்க மாட்டுது. இந்த ஸ்னோஃபால் பனி நாளில் அதிகமாக ஹெவியாக நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அதனால் இம்மிடியட்டாக வந்து பார்த்து குறைவாக இருக்கும்போது செக் பண்ணி நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ Travel டைம்லாம் கண்டிப்பாக ஒரு வாமிட்டிங் சென்சார்லாம் இருக்குன்னா கேரி பேக் யூஸ் பண்ணுங்கள். டேப்லெட்டு பிஃபோராக வாமி வாமிட்டிங் டே டேப்லெட் வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் வராது. ஒரு சில நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாமிட்டிங் சென்சார் இருக்குன்றது தெரியும், அவங்கள அறியாமலே வந்துடும். அந்த முன்னெச்சரிக்கையோடு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு Travel பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ பதிவு பண்ணுறதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு டைம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.